இருக்கட்டும். இப்போ என்ன உனக்கு என்ன பிரச்சனை?
ஒரே ராமாயணம் போலீஸ் ஸ்டேஷன்
ராமாயணத்தில் அது கிடையாது. நீ எப்படி ராமாயணம்னு சொல்லலாம்?
நான் என்ன பண்ண, நான் இங்கே வந்து உட்காந்து
ராமாயணம்னாலே போராட்டம்னு முடிவுக்கு வந்திருக்கியா? பிரச்சனை உனக்கு தான். காலில் வந்துட்டு வா. இவ்வளோ பேசுது பாரு ராமாயணம். ஐயா, அந்த ராமாயண குழப்பத்தில் என் கதையை மறந்துடாதீங்கன்ன மாதிரி. என்ன இப்போ உன் மருமக இன்னொரு ஆளை சேர்த்துக்கிட்டு இருக்காளப்ப, அதுக்கு என்ன செய்ய?
என் பிள்ளையோட சேர்த்து என் குடும்பத்தை ரெண்டு பிள்ளையும்
என்ன தப்பு பண்ணாலும் சரி அவளை சேர்த்துறணுமுங்க.
சேர்த்து ரெண்டு பேரும்.
இந்தா தேடி வருவா. இப்போ இருக்கவளை ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு மாற்றி விட்டுருந்தேன், நல்லா இருப்போம். வாயை கொஞ்சம் அடக்கிக்கா, வாழ்க்கை நல்லாயிருக்கும். போயிட்டு வா.
Thank you சாமி.
கருப்பசாமி, என் மருமோ நான் என்ன பூஜையில் என்ன பொருளை வச்சாலும் தூக்கி தூர எரிஞ்சிருதான். நீ பூஜையில் என்னத்தையும் வச்சியா? போங்கிட்டு அங்கே இருக்கா. பொதுவாகவே ஹியூமன் சைக்காலஜி என்னென்னா, மாமியாளுக்கு மருமகளை பிடிக்காது. அது ஏன் பிடிக்காதுங்கிறத பற்றி யாருமே இதுவரை விளக்கலை. நம்ம பிள்ளைய ஆசை பாசத்தோடு நம்ம சின்ன வயசுலேருந்து வயிற்றுல இருக்கும்போதே நம்ம பெற்று வளர்த்து அது மேலே ஆசை பாசத்தோடு வச்சுக்கிடுறோம். இந்த பாசம் வந்து அந்த பிள்ளைக்கும் நம்ம மேலே இருக்கும், தாய்க்கும் பிள்ளை மேலே இருக்கும். இந்த பொண்டாட்டி வந்தவுடனே அந்த ஆசையில் அவன் வந்து அந்த பக்கம் அந்த பாசம் போனோடனே இவனுக்கு எதையோ இழந்தது மாதிரி ஒரு சைக்காலஜியான ஃபீலிங். அதனால் அவளை பார்க்கும் பொழுது அப்படி நாயும் பூனையும் மாதிரி அந்த மனதுக்குள்ள ஒரு எதிர்ப்பு தானாக தோணுது. உண்மையா இல்லையாடா? ஆனால் அவனுக்கு அம்மாங்கிற நினைவு இருக்கும். அம்மாட்ட சோறு சாப்பிடலாம் என்ன சொல்லுத, காலில் வந்துட்டு வா. என்னடா நீ ரொம்ப விளக்கம் சொல்லணும்னு நீ எதிர்பார்த்தியோ?
நான் அப்படியே
அதெல்லாம் சொல்ல மாட்டேன், நீ கவலைப்படாத. என்ன உண்மையா இல்லையா?
நான் அப்படி இல்லை இல்லையா சாமி?
நான் அப்படி இல்லை, பின்ன எதுக்கு மருமகளை எதுக்கு? அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருந்தால் போதும்னு நினச்சிட வேண்டியதானே.
நல்லா இருக்கட்டும். அதுதான் அப்படிதான் நினைக்கிறேன் நான்.
பின்ன அவளை பற்றி என்ன ஆராய்ச்சி பண்ணலையே?
நான் ஆராய்ச்சி பண்ணலையே.
என் தலையில் அடிச்சு சத்தியம் பண்ண முடியுமா உனக்கு?
அவ தானே என்ன பண்றா, அவ தானே என்ன பண்றா?
பேப்பே அவளை கால் வந்துட்டு வா.
உங்க கொடுக்கறதெல்லாம் தூக்கி போடுறாள், நீங்களே சொல்றீங்கல்ல.
ஹே ஹே ஹே. அவன் மகனை தாய் பக்கத்தில் சேர்த்துக்கிடக்கூடாதுன்னு அவளுக்கு பிரச்சனை. இவன் இந்த பெய நம்மளை கண்டுக்கிடாமல் அவாகிட்டே இருந்துக்கிடக்கூடாதுன்னு சொல்லி இவளுக்கு பிரச்சனை. ரெண்டு பேருக்கும் இடையில நான் மண்டே அடிச்சுக்கிட்டு இருக்கேங்க. என்னடா பிரச்சனை? ரெண்டு பேரையும் சமாதானமாக்கி சந்தோஷமாக வாழ வைக்கிறேன்.
இப்படி பண்ணுங்க.
இனிமேல் உன் சப்ஜெக்டுக்குள்ளே உன் மருமகன் வரமாட்டான். ஆனால் ரெண்டு பேரையும் உன் பிள்ளைகளாக நீ பார்ப்பாய். வெற்றி உண்டு. புதிய வீட்டில் பொங்கும் கடலோசை போல செல்வம் பெருகும்.
நீங்க வாங்க,
வரணுமா? 1.5 லட்சம் கொடு, யோசிச்சுக்கோ.
அந்த இடத்த விட்டு
காங்கேயத்தில் இவளுக்கு இடம் இருக்குது 1.5 ஏக்கர், அதை விற்கணும். ஆமாம், கொடுத்துருவோம். கால் வந்துட்டு வாக்கா. வா, மெல்ல மனம் குழம்பாமல் விழுந்துட்டு வா. ஆ, யாருக்குன்னு கேட்டு பார்ப்போம். யாருக்கு இடையில உடல்நிலை சரியில்லாமல் போச்சாமல? யாருக்கு
என் பையனுக்கு
என்ன செஞ்சது?
ஒரு மாதிரி ஆஸ்மா நல்லா தான் இருக்கான்.
இப்போ நல்லா இருக்கானா?
நல்லா இருக்கான்.
சரி.
வீட்டிலே இல்லை.
யாரு?
என் பையன் அவன் மனைவிட்டே போயிட்டான். சுத்தமாக இப்போ வீட்டுக்கே வர்றது.
அவன் அவன் பொண்டாட்டி கூட சந்தோஷமாக இருக்கட்டும். 1.5 வருஷத்துக்கு நீ கூப்பிடாத. அங்கே இருந்தால் தான் உங்கள் ரெண்டு பேருடைய ஆயுள் வந்து பெருக்கமாக இருக்கும். உன் பையன் இங்கே வந்துட்டான்னா அவனுக்கு ஒரு வாரிசு பிறந்து 3.75 வயசுக்கு பிறகு தாத்தா பாட்டியில் 2 பேரில் ஒருத்தருக்கு ஒரு பக்கத்து நரம்பியல் பாதிப்பு வரும்னு விதி இருக்குது. அதனால் இன்னும் 1.5 வருஷத்துக்கு விட்டுப்பிடி, எல்லாரையும் ஒன்று கூடி சேர்த்து வாழ வச்சு தாரேன். கால் வந்துட்டு வா. சொன்னதை கேட்டு மனம் பிறழாமல் இருப்பாயாக. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு இந்தா ஜெயிச்சு தாரேன், வெற்றி உண்டு.
பொண்ணுக்கு குழந்தை இல்லை சாமி.
உங்கள் வர சொல்லி கோயிலுக்கு கூட்டு வா, குழந்தை பாக்கியம் தாரேன், போயிட்டு வா. கருப்பசாமி, என்னுடைய இடம் பில்டிங் சம்பந்தமாக ஒரு மனக்குழப்பம் இருக்குது, அதை தீர்த்து தரணும்னு கேட்டு வந்தவங்க யாருப்பா? இடம் சொத்து சம்பந்தமாக குழப்பம் இருக்குது, அதை தீர்த்து தரணும்னு கேட்டு வந்தவங்க. வாயா. என்னடா தம்பி குழப்பம்?
வாங்கின சொத்தை விற்க முடியல, நம்மளோட பிரச்சனை.
கால் ஒன்று ஒத்துக்கு யாரே முன்னால் வாங்க. என்ன விஷயம்? உங்களுக்கு உத்தரவு வந்தாச்சு, நீங்கள் போய் இருக்கலாம். 100 பேர் நிற்கிறாங்க, இன்னொருத்தர் எனக்கு சொல்லு கேட்டால் என்ன அர்த்தம்? என்ன அடுத்து நான் பார்க்குற தொழிலில் எனக்கு தடைகளும் வருமான குறைவும் இருக்குது கருப்புசாமி, அதை சீர் பண்ணி தரணும்னு கேட்டு வந்தவங்க. யா சங்கதியாக கூடாது. உன் இடத்த என்னடா செய்யணும்?
அந்த பொருள் விற்கவும் முடியல, கஷ்டம்.
இந்த கனி அங்கே கொண்டு போடு, உன் இடம் விற்று விலையாகும், நிலையோடு வாழ வைக்கிறேன். வேறு என்ன வேணும்?
வட்டி கட்ட முடியல, கடையில் வியாபாரமும் இல்லை.
கடத்தை தீர்த்தா போதுங்களா? சரி,
ரொம்ப ரொம்ப மன
கடத்தை தீர்த்து தரேன், இடத்த விற்று தாரேன். 3 முறை என்னைய பாரு, பௌர்ணமிக்கு 3 நாள் வந்து பாரு, போயிட்டு வா.
எங்களுக்கு ஒரு வீடு அமைச்சு
அவ்வளோதான். கருப்பசாமிக்கு தொழில் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யார்? வாப்பா.
கடை.
ஐஸ்வர்ய நாயகா சரணம். நல்லா இருப்பா. என்னப்பா தொழில் பார்க்குறே? கால் வந்துட்டு நீங்கள் அங்கே இருங்கவா. என்ன கடை? வாட்? சென்னையில் எந்த இடம்?
கூடுவாஞ்சேரிங்க ஐயா.
அப்படியா? ஒரு சுவரை ஒட்டி ஒரு கோயில் தெரியுது, அது என்ன கோயில்?
சாய்பாபா கோயில்.
அப்படியா? காலில் வந்துட்டுவாங்க. அவர் யார்? அப்படி நிற்கக்கூடாதுன்னு சொல்ல நீ என்ன? உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இப்போ ஓராண்டு காலமாகவே உனக்கு தொழிலில் மன வருத்தமும் இடம் சம்மந்தமாக மனப்பிரச்சனையும் நடக்கு. அந்த இடத்துல இருக்கவா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் மனம் குழம்பிக்கிட்டு இருக்க. ஆனால் நீ அந்த இடத்துல அனுபவப்பட்டிருக்கனால அதே தொழிலை அங்கேயே நான் ஐஸ்வர்யமாக ஓட்டித்தரேன், நீ கவலைப்பட வேண்டாம். உன் இடத்துக்குள்ளே உள்ளே தள்ளி போனேன். இந்த காலில் போடுற ஷூவெல்லாம் தயாரிக்கக்கூடிய கம்பெனி அங்கே இருக்கோ தெரியலை, உள்ளே இருக்குது. காலில் வந்துட்டு வா. வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க செஞ்சு, புரியுதா? இந்தாப்பா வருமானம் பெருகும், உன் கடன் தீரும். வேறு என்ன ஒன்று ஒரு கேள்வி கேட்டுக்கா.
கடன் கடன் நிறையா.
ஆ, இப்போ நான் என்ன சொல்லி தந்தேன்? இந்தா உன் கடன் தீர்ந்த
பையனுக்கு உடம்பு நல்லா வரணும்.
நல்லாயிருவான். அவனை கூட்டுவா, சரி பண்ணி தரேன். போயிட்டோம். கால் வந்துட்டு வாடா. காலையில் நான் வரட்டுமா, கன்னி மருந்து தரட்டுமா, மருந்து தந்தா போதுமா? ஹலோ ஹலோ சுகமானா நீங்கள் போன் கடை வச்சுருக்கீங்களா?
ஆமாம், ஃபோன் சர்வீஸ் பண்ணுறோம்.
உன் பேர் என்னடி?
வித்திகா.
அப்படியா? என்ன வயசு உனக்கு?
6.
ஆடுவா மாடுவா?
6 வயசு.
ஆடு வயசா?
இந்த சிசு.
சிஸ்ஸு சிஸ்ஸா?
அதான் ஓகே, 6 6.
ம், உட்கார். இன்னொரு தரம் கால் வந்துட்டு வாங்க. ஓ ஓ ஓ. உன்னுடைய கடை பக்கத்தில் போனப்பா. உன் கடைக்கு வேறு எதுவும் மாந்திரிகத்தால் எதுவுமே நடக்கலை. கொஞ்சம் இப்போ ஜனவசியம் குறைவு, கிரகங்கள் சரியில்லை. அதுக்காக அந்த இடத்த மாற்றினா மாறி போயிடும். நீ பிளான் போட்டனா நீ மீண்டும் தோற்று போயிடுவடா. இதே இடத்துல உனக்கு நான் வலிமையாக தொழிலை நடத்தி தரேன். இன்னொரு 9 மாதத்துக்கு இந்த வண்டி எங்கேயே ஓட்டு, கடன் படாமல் காப்பாற்றி இருக்கிறத விநியோகம் பண்ணி தரேன். இதுலேயே புதிய டெக்னிக்கலில் விற்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அதை பூரா ஓகே பண்ணியிருந்தேன். வேறு என்ன வேணும்?
1.75 வருஷம் இருக்குது சொந்த வீட்டுக்கு. இந்தா அதுக்கு பிறகு செஞ்சுட்டாங்க. வா, நல்லா இருக்கு. உன் கடனை தீர்த்தாரே, பௌர்ணமிக்கு நேர்ந்து பார் போட்டோம். கர்மசாமிக்கு பட்டினத்தார் திருவடிகளுக்கு நான் கூப்பிடாமலே நீங்கள் வாட்டு பாஞ்சு வந்துன்னா அப்போ எல்லாருக்கும் வரிசைக்காக சொல்லட்டுமாண்ணா? பட்டினத்தார் படத்தை நம்ம கோயிலுக்கு கொடுத்த மகன். வாப்பா காலில் வந்துட்டு வா. வியாபார ஸ்தாபனம் யாருப்பா வச்சுருக்கா? என்ன வியாபாரம்? நீங்கள் ரெண்டு ஒன்றா தான் நடத்துகிறீங்களா ஹோட்டலு? 3 பேருமே ஓட்டலா? ஓட்டலா ஓட்டேலா? ஓட்டல். அந்த டாவை கரெக்டாக சொல்லு. என்னப்பா யூனியன் ஜாக்க பார்ட்னர்ஷிப் போட்டு வச்சுருக்கா ஹோட்டலு? அப்படி சொல்லுங்கள். எந்த இடத்துல இருக்குது?
ரெடி.
ரெட் ஹில்ஸ், செங்குன்றம் என்பது பொருள் தூய தமிழில். என்ன சூலூர்பேட்டைக்கெல்லாம் உங்கள் இடத்த தாண்டி போகணும். அங்காளம்மா செங்காளம்மாலாம் உங்கள் இடத்துலேருந்து 60 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிறா. சரிண்ணா? கால் வந்துட்டு வாங்க. எந்த ஊர் உனக்கு? மெட்ராஸ்ன்னு சொன்னாங்க. ஓ அப்படி. உன்னுடைய ஹோட்டலுக்குள்ளே போய் பார்த்தேன், வியாபாரம் வந்து 60% தான் இருக்குது. அதனால் தொடங்கிய வேகம் இப்பொழுது குறைஞ்சி பண நஷ்டங்களும் மன வருத்தமும் நடந்துக்கிட்டு இருக்குது. இதனால் இழந்து போன பணமும் உண்டு, இதை வச்சு வாங்கின கடனும் உண்டு. உண்மையா? இப்போ வியாபாரத்தை விடணும்னு சொன்னால் கடனை பங்கு வைக்கிறது எப்படி? கடனை பங்கு வச்சுட்டோம்னா ஒருத்தன் தலையில் ஏற்றி கட்ட முடியாத நிலைமை வேறு. அதனால் ஒரே ஒரு ஐடியா என்ன பண்ணால் சரி வரும்? வியாபாரத்தை பெருக்கி வளர வைத்து பெற்ற கடனை தீர்த்த பின்பு அடுத்த தொழிலை ஆரம்பிக்கலாம் என்பது முடிவு. உனக்கு வேற என்ன வேணும்?
கூட ஒரு பார்ட்னர் இருக்கார், வேறு முஸ்லீம். அவர் ரொம்ப இடையில பிரச்சனை பண்ணிட்டு வந்து அடிக்கிறது, எங்களையே மிரட்டுறது.
அவருடைய பணத்தை கட்டிட்டு அவரை வெளியேற்றிரு. இந்தா நான் உனக்கு பணம் தந்துட்டேன். மெஜாரிட்டி நீங்கள் 3 பேர், அவன் மைனர் தான். 3 பேரும் சேர்ந்து பேசுங்க, வெளியே தூக்கி எறிங்க, தானாக வெளியே போயிடுவான். அப்படி வெளியே சொல்லாமல் செய், வெளியே சொல்லாமல் செய், வெளியே சொல்லாமல் செய். அவன் கையில் ரவுடி இருக்காங்க. அவனை நான் அடிப்பேன்டா, நீ போ. இந்தா <laughs>
அதுவா
நல்லா இரு மகனே, சந்தோஷமா இரு, புண்ணியமாக இரு, புண்ணியமாக இரு, நல்லா இருங்க. சரி, ஓகே, போயிட்டு வாங்க. கல்யாண வாழ்க்கையில் மன வருத்தமும் பிரிவு பிரச்சனையும் வந்தவர்கள் வாங்கம்மா. யாருக்கு பிரிவு? யாருப்பா பிரிஞ்சிருக்கா?
நானும் ஒய்ஃபும்.
காலில் வந்துட்டு வா. அத்தான் வந்திருக்காரா? அக்காவா அத்தானா?
தங்கச்சி தங்கச்சி.
வா தங்கச்சி, முன்னால் வா, என் செல்ல தங்கச்சிலா. உன் பொண்டாட்டி எங்கடா இருக்கா?
அம்மா வீட்டில் இருக்க, என் கூட 2 நாள் இங்கே இருக்குது, 4 நாள் அங்கே போயிடுது. போனால் வேணாம், நீ எனக்கு வேண்டாம், நான் தனியாக இருந்துக்கிறேன். நான்
ட்ரைனிங் எடுத்துட்டா. காலில் வந்துட்டு வா. நல்ல காலில் விழலையே, சும்மா நீ குனிஞ்சு விட்டு தான் ஏற்றுக்கிடுவேனா? உன் மனசு அங்கே போனால் தானே விளக்கம் வெளியே கிடைக்கும். உண்மையா இல்லையே? உன் உள்ள சஞ்சலப்படுது, சந்தேகப்படுது, சஞ்சலப்படுது, சந்தேகப்படுது. சஞ்சலப்படுவது ஆண்டவனுக்கு தெரிந்த உண்மை, சந்தேகப்படுவது உனக்கும் கடவுளுக்கும் மட்டும் தெரிந்த உண்மை. உண்மையிலே அந்த சந்தேகத்துக்குரிய நிகழ்வு உண்டுமா? வேற யாராலும் திசை திருப்பப்பட்டிருக்குமா? அதனால் இந்த மனசு மாறி இருக்குமா என்பது உன் ஐயப்பாடு. கால் ஒன்றுவா. நம்ம சொன்ன யாரு கேட்டா என்னப்பா? உனக்கு இப்போ பிள்ளைகள் எத்தனை இருக்கு?
2 பிள்ளைங்க.
3 மாதம் பொறுமையாக இரு. தானாக அவள் முடிவெடுத்து உன்னை நாடி வருவாள். அதுவரை அவளை கண்டிஷன் பண்ணாத, சண்டை போடாத.
வேலை எந்த வேலை கொடுத்தாலும் கொட்டேஷனுக்கு வருது, ஆனால் உடனே போயிடுது, வேறு யாருன்னா வந்துடுறாங்க.
இப்போ கேட்டது நியாயமான கேள்வி. இந்தா அந்த கொட்டேஷனெல்லாம் உனக்கு வேலையாக நடக்கும். போ. கால் வந்துட்டு வாங்க 2 பேரும். அம்மா தாயே கருமாரி. எந்த ஊர் மெட்ராஸில்?
சென்னை அம்பத்தூர்.
மாரியம்மா கோயில் இருக்கா பக்கத்தில்?
ஆ,
வராள, அதான் கேட்டேன். என்ன வேணும்
என் வீட்டுக்கு அஷ்டா
வீட்டுக்காரு?
அஷ்டா
எவ்வளோ நாள் ஆச்சு?
போனாட்டி வந்திருந்தேன். சொன்னீங்க போனேன். இப்போ அடிச்சு வந்து திங்கள் அடிச்சாரு.
இப்போ வேணுமா வேண்டாமா?
அவர் வந்து திரும்பி வந்துடுவாரா? இந்த வச்சு பழக்கம்.
அக்கா நீயா வா அக்காளா? நீ அக்காவா தங்கச்சி? கேள்வி கரெக்டாக இருக்குது. திரும்பி வந்தால் இந்த செட்டில் அடிப்பான். என்ன செய்யணும்?
சரி, தனியாக பொழைச்சானா இவன் தொல்லை கொடுக்க மாட்டாரு. பொழைச்சானா
தனியாக பொழிச்சா வாழ்க்கை நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும்.
காலில் வந்துட்டு வா. உங்கள் அம்மா ஆத்தா எங்கே இருக்காங்க?
அம்மா மகாராஷ்டிரா, நாக்பூர்.
காலில் வந்துட்டு வாங்க, காலில் வந்துட்டு வாங்க.
தனியே பிழைக்கக்கூடிய வாய்ப்பு வசதிகள் இல்லை. இவன் கூட சேர்ந்து வாழக்கூடிய பாக்கியமும் இல்லை. அவனுக்கு வேறொரு இடத்தில் மனசு ஒரு மாற்றம். அந்த மாற்றத்தின் அடிப்படையில் உன் மீது ஒரு பெரிய கோபம். இதுதான் அங்கே நடக்கிற உண்மை. ஆனால் உன்னைய சுதந்திரமாக வாழ விடுறதுக்கு அவன் வழிவகுக்கலை. அதனால் 3 மாத கால அவகாசம், பொறுமையாயிரு. ஒரு சிறப்பான முடிவு நடக்கும். அதில் உனக்கு தனித்த வாழ்வு கிடைக்கும்.
இப்போ நான் ஹாஸ்டல் பார்த்துக்கிறேன், சனிக்கிழமை போய் பார்க்குறேன். போகலாமா? தனியாக இருக்கலாமா?
தாராக போகலாம். இந்தா
எங்கள் வீட்டுக்காரர் நோய் நோய் இருக்குது எங்கள் வீட்டுக்காரருக்கு.
நோயிலிருந்து விடுதலை ஆக்கி தரேன், செம்மையாக இருப்பேன். போய்ட்டோம்,
பையன் படிக்க மாட்றான்.
படிக்க வச்சுருவோம். என்ன படிக்கிறான்?
ஏழாவது படிக்கிறான். சுத்தமாக படிக்க தெரியல அவனுக்கு.
கண்ணை மூடு, படித்து வந்துடுவான். போய்ட்டு வா, நல்லா புண்ணியமாக இருமா. கர்மசாமிக்கு இடம் விற்கணும்னு கேட்டு வந்தவங்க யார்? இடம் சம்மந்தமாக கடன் யாருப்பா இடம் விற்கணும்னு கேட்டு வந்திருக்காங்க? யாருப்பா? வழி விடுங்க. ஆ காலம் என்னப்பா இடம்?
இடம் ஒன்று இருக்குது ஐயா, அது விற்றா வீடு கட்டலாம்.
கால் வந்துட்டு வா. என்னண்ணே ஒன்றும் இல்லைன்னா விட்டுருங்கண்ணே. எப்படி முடியும் இவ்வளோ கூட்டத்தில்? பாப்பா அங்காள பரமேஸ்வரி வாராள. அங்காளம்மா எங்கப்பா இருக்கா?
பக்கத்தில் இருக்கேன்.
கால் வந்துட்டு வா, என்னென்னு கேட்குற வாட்ட. பா மெட்ராஸ் மெட்ராஸ். இந்தா இந்த இடத்துல இந்த கனியை கொண்டு போடு. விற்று விலை பேசி வெற்றியாக்கி தரேன், உன் காரியம் ஜெயிச்சிரும். இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்கா. வேறு என்ன வேணும்?
வாங்கின பணம் கொடுக்காம இருக்காங்க ஐயா.
இந்த பணம் வந்தாச்சு, போ. போயிட்டோம். கால் வந்துட்டு வரலாம். என்ன கல்யாணம் அது? யாருக்கு? இங்கே யார் பார்க்க போகிறா? கால் வந்துட்டு வா. வெளிநாட்டில் யார் இருக்காங்க?
எங்கள் பொண்ணு இருக்கிறா, மருமகன் வந்துட்டாப்படி இங்கே.
பொண்ணு இருக்காரா? இருக்கா, வெளிநாட்டில் இருக்கா?
மருமகன் அனுப்பிச்சி விட்டோம்.
ம் ம்.
குழந்தைய விட்டுட்டு வந்துட்டாப்படி. அவன் இங்கே வந்துட்டான். இங்கே அவன் போக போகிறான். அங்கே போனால் தான் பிள்ளைய பிழைக்க முடியும் போகிறது.
அவன் வீட்டுக்காரங்க அவனை போக விடாத, அவன் அங்கே வரட்டும்னு கேட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்களே.
ஆமாம்.
கால் வந்துட்டு அப்படியே உள்ளே மாட்டி விடுவோம் நம்ம. பா பா பா.
அவன் இங்கேருந்து போகாட்ட கம்பெனிலேருந்து லெட்டர் வந்துடும், நீ வரலன்னா உன் டியூட்டியை கேன்சல் பண்ணிடுவோன்றாங்க.
ஆமாம்.
பயந்து அந்த எரப்பாடி பேரை நான் விரட்டி விடுதேன்.
விரட்டி விடுறீங்களா?
என்ன உன் பிள்ளை கூட சேர்ந்து வாழ வச்சிருந்தான் போ.
ஆ சரி. இன்னொன்று, எங்கள் வீட்டில் அந்த வீட்டுக்கு போனதுலேருந்து பிரச்சனையாக இருக்குது. இருக்கலாமா இல்லை எனக்கு மனசு குழப்பமா?
இருக்கலாம், அந்த வீட்டுக்குள்ள கூடிய பிரச்சனையை தீர்த்து தரேன், எடுத்துக்கோ. கருப்பசாமிக்கு திண்டிவனம், திண்டிவனம்.
திண்டிவனம் பக்கம் திண்டிவனம். சென்னையில் அப்படியே உட்காருங்க.
மெட்ராஸ் உத்தரவு இன்னைக்கு இவ்வளவுதான். நான் இடையில கோளாறு பண்ணக்கூடாதுமா? ஆ அப்படிதான் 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 அப்படிதான். இன்னொருத்தர் காலில் வந்துட்டு வாப்பா. கருப்பசாமிக்கு திண்டிவனம், கருப்பசாமிக்கு திண்டிவனம். கூப்பிடுறியே, என்ன செய்ய முடியும்?